மில்கி வே பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும் என நினைக்கிறீர்களா? ஒரு நிமிடம் காத்திருக்கவும். இங்கு இருக்கும் இந்த உண்மைகள் உங்கள் மனதை ஆச்சரியப்படுத்தும். வாங்க தொடங்கலாம். உண்மை ஒன்று, மாபெரும் கருந்துளை. நமது கேலக்சியின் மையத்தில் ஒரு மிகப்பெரிய கருந்துளை மறைந்து உள்ளது. அதன் பெயர் சஜிடேரியஸ் ஏ. இது நமது சூரியனின் எடையை விட நாற்பது லட்சம் மடங்கு அதிகம். கவலைப்பட வேண்டாம். இது நம்மிடமிருந்து இருபத்தி ஆறாயிரம் ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ளது. எனவே நாம் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறோம். உண்மை என்று மில்கி வே ஒரு உண்ணுபவர். சரி, இதுவோ இன்னும் வியப்பானது. நமது மில்கி வே பிற கேலக்சிகளை உண்டுவிடுகிறது. தற்போது இது சாஜிட்டாரியஸ் டுவார்ஃப் கேலக்சியை மெதுவாக இணைத்துக் கொண்டிருக்கிறது. இதை ஒரு விளைவில்லா விண்வெளி விருந்து என்று கூறலாம். உண்மை மூன்று, நட்சத்திரங்களைக் காட்டிலும் அதிக கோள்கள். மில்கி வேயில் சுமார் நாற்பதாயிரம் கோடி நட்சத்திரங்கள் உள்ளன. ஆனால் விஞ்ஞானிகள் கூறுவதாவது அதனை விட அதிகமான கோள்கள், அதாவது ட்ரில்லியன் கணக்கில் இருக்கலாம். அதாவது நம்மால் காணப்படாத எண்ணற்ற உலகங்கள் இன்னும் அங்கிருக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த உண்மைகளில் எது உங்களை மிக அதிகம் ஆச்சரியப்படுத்தியது? கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இப்படியான வியப்பூட்டும் உண்மைக்கான வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.